நான் பெற்ற என் மாணிக்கமே, என் முத்தே, வைரமே, பவளமே. அதாவது தினசரி பாடசாலை போனாலும் சரி, விளையாட சென்றாலும் சரி, அம்மா பசிக்குதென்று ஓடி வந்து என் மடி மேல எடுத்து என்னை வாரி முத்தமிடுவானே. இன்றைய தினம் ஏனா என்னடி ஆச்சு என் பையனுக்கு?
ஏம்மா, இதுதான் உங்க பையனா?
ஆமா,
பார்த்தா என்னாட்டமே இருக்கிறான்.
ஏண்டா உனக்கா நான் சொன்ன அப்படி ஓட்டு பையா?
ஆ?
ஏமா என் பையன் எப்படிமா ஒனாட்டு இருக்குவான்?
ஏம்மா நீ இருக்க
நான் நான் நடத்த காட்ட விளாடா. டேய்
இல்லம்மா, உன்னை பார்த்தா ரேஷன் கடையில சீமன் இருக்குமா அப்படி இருக்கிற.
ஆ,
அது என்னவா கூட இருக்கட்டும், அவனை பார்த்தா
கள்ளம் கவனம் இல்லாத நெஞ்சமடா.
ஏன் விரல அவன் விரலாம் பாருமா, ஒல்லி ஒல்லியா நல்லா என்னாட்டமே இருக்கிறான்.
மூக்க பாருமா,
ஆ ஆ அப்படி இழுத்து போடுற ஒரு குலை போல.
வாழைக்கு ஒரு கொலை போல தாய்க்கு தலைவில்லையா ஒரே மகன்டா.
உனக்கு தலைக்கொல்லியாக ஒரே மகனாக இருந்தாலும்
தலை கொள்ளிடா தேவடி ஓட்டு பையா.
தலை கொல்லியா?
அப்புறம்
கருவேப்பிலை குச்சாட்ட ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு நான் பெத்த என் தங்கமே. அடவாடா என் கண்ணுமணியே, கண்ணே நான் பெற்ற மகனே, என் ஆசைக்கிளியே அழகுமயிலே, கண்ணே வாடா முத்தே வாடா கண்ணே வாடா என் ஆசைக்கிளியே. என்னடா ஆச்சு சுரேந்திரா? அட வாடா என் கண்ணுமணியே, என் ஆசைக்கிளியே அழகுமயிலே, கண்ணே வாடா கண்ணே வாடா என் ஆசைக்கிளியே. வாசாமி நான் பெத்த என் தங்கமே.
ஏமா?
நீங்க என் பையனை தானே விளையாட போனீங்க, ஏன் அவனை அடிச்சியா என்ன பண்ணலாம்?
ஆமாம்மா,
ஏன் அப்படி இருக்கிறான்?
என்னன்னே தெரியலமா, உங்க பையன் இன்னைக்கு மோவஞ்சு ஊம்புன மாதிரியே இருக்கிறான்.
கொஞ்சம் ஊம்புற மாதிரியா?
டேய் ஏன் அப்படி இருக்கிறான்? என்ன காரணம்?
என்னன்னு தெரியலமா, தேவடியோட பையன் இப்படிதாங்கிறான். என்னன்னு தெரியல, இப்படி மௌனம் ஊம்புன மாதிரி இருக்கிறானே.
என் மகனை ஒரு பொழுதும் நான் அப்படி பார்க்கலையே. என் பெத்த அவரு அப்படி நெருப்பாட்ட பத்திக்கிட்டு போகுதா ஆயா?
நல்லா கொஞ்சம் சீமனையும் ஊத்தி விடு, அமைஞ்சு போயிடும்.
பழகா பாலுண்ண வாட
ஏ அம்மா கூப்பிடுறாடா.
கண்ணே போடா. என்னடா என் பையன் பேச மாட்டேங்கிறான். ஏ கண்மணி பால
டேய் எங்க அம்மா கூப்பிடுறாடா.
வராதடா.
அழகா பால் உண்ணவாட சீலாய தேகமெல்லாம் சித்திரவதை செய்வதாடா.
டேய் போய் வந்துடாதடா.
டேய் எங்க அம்மா அழுவுறாடா.
டேய் அழுந்தா புண்டையவனாச்சும் வராதடா.
கண்ணே சீலாயன் தேகமெல்லாம் சித்திரவதை செய்யுதாடா. வேலாயுதம் பிடித்த விஜயா பூபதி மைந்தா. கண்ணே மகனே, ஏ கண்மணி பாலா வேலாயுதம் பிடித்த விஜயா பூபதி மைந்தா. ஏழு மதுரம்
இல்ல கூப்பிடு.
கண்ணே மகனே முத்தே பவளமே நான் பெற்ற என் மாணிக்கமே.
ஏய் ஏய் கண்ணு.
என்னடி அத்தி
டேய் வராதடா.
ஏண்டா கண்ணே மகனே நான் பெற்ற மாணிக்கம்.
டேய் வா, டேய் வாடா. என்ன மிரட்டு. டேய் போடா. என்ன மிரட்டு.
என்னடா கவுனோட்டு பையா போட போடாங்கிற
டேய் போடா. டேய் போடா.
வாடான்னு சொல்ற ஓகடி.
டேய் வாடா. டேய் போடா.
கண்ணே
டேய் வாடா.
டேய் என்ன ஒண்ணு சொல்றா தேடி ஆடுத.
டேய் ஐயோ. டேய் இல்லடா. டேய் வாடா, உங்க அம்மா கூப்பிடுற. டேய் போய் தொட ஆனமத்த தாயலி கொடுக்க மாட்டாங்கடா. நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
டேய் எங்க அம்மா அழுவுறாடா.
அளந்தா புண்டையவனாச்சும் அங்கே நில்றா, நீ செத்து போயிருவ.
கண்ணே என் பெத்த வயிறு பத்தி எருகுதடா. வேலாயுதம் படைத்த விஜய பூபதி மைந்தா சீலா என் தேகமெல்லாம் சித்திரவதை செய்யுதடா. அலங்காரம் வருடா.
நான் வரமாட்டேன்.
கேளு.
அம்மா மைந்தன் மேல செய்யலம்மா மாதாவும் தாயே, மைந்தன் மேலா செய்யலம்மா.
கண்ணே மகனே,
அம்மா சந்தன புழுகணிந்த சுந்தர முகவதனி, அம்மா சந்தன புழுகணிந்த சுந்தர முகவதனி,
கண்ணே மகனே,
உந்தன் மேலானையாக ஓ கோபால் உண்ண மாட்டேன்.
என்னப்பா வாங்கி கூப்பிடாய் மகனே, நான் வரமாட்டேன்.
நீ வரமாட்ட.
என்னடி சொல்றான்?
நீயா கேளுமா.
நல்லா இந்த பையன் தேடி ஓட்டு போய் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் கெடுத்து வச்சுக்கிறேன்.
ஆற பார்த்து தேவடி ஓட்டு பையங்கிற எத்தனை நாள் ரேடியோ ஓட்டு பையங்கிற.
ஒரு பொழுது போட ஐயா, என் பெத்த நாயால பிள்ளை பெத்த சொன்னா கல்ல பெத்த வச்சுட்டு யாரு எங்களை தும்ப பண்ற?
டேய் டேய் தேவடி ஓட்டு பையனை வாடா.
ஒரு நாள் கூட என் புள்ள அப்படி இருந்தது இல்லையா ஆயா? பெத்த அவர் அப்படி நெருப்பாட்டு நெருப்பாட்டு பார்த்துக்கிட்டே
ஆயா ஆயா மொல்லாடி ஆயா பண்டை வீணா போயிரும்.
டேய் இங்க வாங்க.
ஏமாம்மா முந்தா நாள் தான்.
நீ எல்லாம் பிள்ளை பத்திருந்தா உனக்கு தெரியும்.
ஏமா நீ கூப்பிடுமா, இப்ப வருமா?
ஒரு பிள்ளை பெத்திருந்தா தானே பிள்ளை வழி எது சண்டி வழி எதுன்னு தெரியும்.
ஏமா இப்ப கூப்பிடுமா வருவாமா?
கண்ணே மகனே புலந்தரா
நான் வரமாட்டேன்.
டேய்
பலராடி தரட
ஆ போடு நட போடு.
நான் பெற்ற கண்மணியே, நான் பெற்ற கண்மணியே, பாலர பாலராடி தரடா நான் பெற்ற கண்மணியே, எத்தனுக்கு தானூறு பாயே ஏ கண்மணி பாலா, எந்தனுக்கு நீ தானூறு பாலா.
பாடசாலை போகும்போது யார் அடிப்பா? எந்தனுக்கு தான் உரைப்பா? கண்மணி பாலா எந்தனுக்கு தான் உரைப்பா? மகனே, மகனே குலேந்திரா, பாடசாலை போக மாட்டேன்று உரைக்கிறாயே, யாரும் நடித்தார்களா?
ஏன்டா அழுவுற?
உன்னோடு விளையாடக்கூடிய பாலர்களும் நடித்தாரா?
டேய், பள்ளிக்கூடம் போன பக்கம் உங்க வாத்தியார் அடிச்சாரா இல்ல விளையாடுற போன பக்கம் பசங்க அடிச்சாங்களா சொல்லுடா. உங்க அம்மா நாட்டுக்கே வெகு
என்னதான் ஒரு நாட்டுக்கு அரசியா இருந்தாலும் தாய் பாசம் என்னை தடுக்கிறது.
அரசியா இருந்தாலும் ஆமா, அவனை அடிச்சவன் யாருன்னு கே டேய்
அம்மா
இங்க கவனம் இருக்கட்டும்.
அம்மா கேளும் மாதுரை நாயகி
கண்ணலொன்று
மாதாவும் தாயே, கேளும் மாதுரை நாயகி.
மகனே,
அல்லல் ஒன்றுமில்லை அம்மா அழகு பள்ளிக்கூடத்தில், அல்லல் ஒன்றுமில்லை அம்மா அழகு பள்ளிக்கூடத்தில், அல்லல் ஒன்றுமில்லை அம்மா அழகு பள்ளிக்கூடத்தில். அல்லல் ஒன்றுமில்லை அம்மா. என்ன வாத்தியார் அடிக்கவில்லை, பம்பு தும்பு செய்யவில்லை. அம்மா கேளு மதுரை நாயகி.
கண்ணே மகனே குலேந்திரா,
ஓ
ஏது வார்த்தை என்ன உரைக்கிறாய்?
அம்மா தாயே, என்னை வாதியார் அடிக்கவில்லை, பாடசாலையில் என்னை வம்பு தும்பு செய்யவில்லை, அல்லல் ஒன்றும் இல்லை அம்மா.
சரி,
அழகு பள்ளிக்கூடத்தில் எனக்கு பள்ளிக்கூடத்துல எந்த பிரச்சனையுமே இல்லை.
பின்ன என்னப்பா உனக்கு வேணும்?
டேய் தம்பி புலேந்திரா, பள்ளி
வாழைக்கு ஒரு கொலை போல தாய்க்கு தலைப்பிள்ளையாக பிறந்து எனக்கு பிறகு இந்த மதுரையை அரசாட்சி செய்ய போக ஆள பிறந்தவன். உனக்கு என்ன வேணும்? ஏன் இப்படி இருக்கிற?
ஏண்டா வாத்தியார் அடிக்கலங்கிற, ஒருவேளை விளையாட போன இடத்துல பசங்க அடிச்சாங்களா?
என்னை விளையாட சென்ற இடத்துல என்னை வேந்தர்கள் அடிக்கவில்லை, அசலாத்து பாலர்கள் என்னை அடிக்கவில்லை அம்மா.
பின்ன எதற்காகப்பா மௌனமாக இருக்கிறாய்?
அப்புறம் ஏன்டா அப்படி அழுகுற?
அப்படியா?
பெற்ற தாயிடத்தில் பேச தாமதம் என்ன?
நான் பால் குடிப்பதாக இருந்தால், நான் சாதம் உண்ணுவதாக இருந்தால், நான் உன்னிடத்தில் பேசுவதாக இருந்தால்,
டேய் டேய் சீக்கிரமா சொல்லிவிட்டு உங்க அம்மாளுக்கு நெறி கட்டிக்கிச்சுடா.
ஏ ரெண்டு சப்பு சாப்பிடா, ரெண்டு சப்பு சாப்பிடா,
பாப்பரே சீ பாபா.
ரெண்டே சப்பு.
சொல்லாத வேண்டாம். உனக்கு என்ன தேவை இடத்தில் கேள்.
நான் உன்னிடத்தில் பேசுவதாக இருந்தால், நான் பாடசாலை போவதாக இருந்தால், நான் பால் குடிப்பதாக இருந்தால், நான் என்ன கேட்கிறனோ இருடா தேடி ஓடுதே. அம்மா, நான் உன்னிடத்தில் பாசமாக இருப்பதாக இருந்தால் நான் என்ன கேட்கிறனோ அதை தருகிறேன் என்று ஒரு சத்தியம் செய்யணும். ஒரே ஒரு சத்தியம்.
டேய் கிட்ட நிக்காதடா, புடிச்சுக்குவா.
எதை கேட்டாலும் தருகிறேன் சத்தியம்.
அப்படியா?
உண்மையாக, சத்தியமாக, சந்திரகுலத்தின் மீது ஆணையாக.
சத்தியமாக? நிச்சயமாக? அப்படியா? என்ன தெரியுமா வேண்டும்?
என்ன வேண்டும்?
தங்கத்தே தந்தாரன் பாட்டனாரோ தகுதியுள்ள என் மாமன் பொன்தேர் தந்தார். மங்களமாய் ராஜராஜாக்கள் எல்லாம் மாணிக்க தேர் முத்து தேரோ தந்தார்.
உண்மையாக
பாலனான் விளையாட தாயே எனக்கு பவளத்தேர் ஒன்று வேண்டும். பொங்கமாய் செய்தனக்கு தருகாவிட்டால் போக்கடிப்பேன் என் உயிரை சத்தியம் அம்மா.
நங்கா
அம்மா பவளத்தேர் ஒன்று வேண்டுமே.
மாதா உன் தாயே பவளத்தேர் ஒன்று வேண்டுமே. அம்மா
ஏது வார்த்தை?
வீதியாக சென்று விளையாடி வருவதற்கு அம்மா வீதி வீதியாக சென்று விளையாடி வருவதற்கு அம்மா பவளத்தேர் ஒன்று வேண்டுமே.
ஏது வார்த்தை?
அம்மா தாயே, தங்கத்தேர் தந்தார் என் பாட்டனாரும், தகுதியுள்ள என் மாமன் பொன் தேர் தந்தார். மங்களமாய் ராஜ ராஜாக்கள் எல்லாம் எனக்கு மாணிக்கத்தேர் தந்தார். என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடி அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்த தாங்கள் எனக்கு முத்து தேர் தந்தீர். இருப்பினும் இந்த பாலகனாக நான் விளையாடுவதற்கு எனக்கு பவளத்தால் தேர் வேண்டும்.
ஓ, அதற்காகத்தான் நீ சாப்பிட மாட்டேன் என்று வைத்தாய்.
ஆமா,
கண்ணே, உனக்கு பவளத்தேர் தானே வேண்டும்?
ஆமா.
என்ன அருகாமல் வா.
இல்லை என்றால் நான் இப்பயே சாவரை.
அப்படியா?
ஆமா
நான் உன் தாய், நீ என்னுடைய மகன். என் முன்பதாக அண்ணா கயிறு கட்டி ஆண்மக்கள் எல்லாம் அலண்டு ஓடுவார்கள். ஒரு தாய் முன்பதாக நின்று கொண்டு பவளத்தேர் வாங்கி தராது விட்டால் அக்னி தீ மூட்டி மாண்டு மடிந்து விடுவேன் என்று வைக்கிறாய். என்ன துணிச்சலு!
அம்மா,
அதாவது ஒரே பையன் தான் தகப்ப இல்லைனாலும் தாயோட வாழ்றான்னு உனக்கு செல்லம் கொடுத்தது பெரிய தவறாய் போச்சு. கோபம் பொல்லாது பாரடி, சண்டாள பாவி, கோபம் பொல்லாது பாரடி.
அம்மா,
ஏம்மா வேண்டாமா, பாவமா.
அடிக்காத பாவம்.
ஏமா
கோபம் கொள்ளாது பாராடி சண்டாள பாவி, கோபம் கொள்ளாது பாராடி.
ஏமா
ஏப்பா இது இவன் கேக்குறது என்ன கடையில விற்கிற பொருளா வாங்கி கொடுக்கறதுக்கு?
என்னம்மா கேட்டா?
முத்து வைரம் வைடூரியம் கோமேதகம் புஷ்பராகம்னு சொல்லக்கூடிய விலை மதிக்க முடியாத பொருட்களோட அதாவது பவளத்தேர் வேணும்னு கேக்குறான்.
ஆஹா. ஏமா பவள தேர் தானே.
டேய்,
இன்னைக்கு தான் காதுலையும் கேட்குறோம்.
ஏமா
பவளத்தேர்னு காதல பவளத்தை கேட்டதுண்டு, அத கண்ணால கூட பார்த்ததில்ல.
ஆ
அப்பேற்பட்ட ஒரு பவள தேரையா கொண்டாந்து கொடுக்கணும், இல்லைன்னா நான் உயிரை மாச்சிக்கணும்னு சொல்றிய. உனக்கு இப்ப எதுக்கு தேர் அவசியம்?
அம்மா
வாடாங்க டேய்,
ஏமா என்னத்துக்குன்னு சொல்ற?
வாடாங்க.
ஏ வாடா
அடிக்கிறாடா.
வாடா, கண்டாவிட்டு பையனை வா, அடிக்க வேணாம்னு சொல்றேன். அந்த தேவடியோட சொன்ன கேப்பாடா. வாடா, அங்க பாருடா, எதுக்கு ரதம் கேட்ட, என்ன விஷயத்துக்காக ரதம் கேக்குறங்கிற விஷயத்த சொல்ற.
பவள ரதம் இருக்குதுன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ம்
அம்மா, நான் அசலாத்து பாலர்களோடு விடுமுறை தினத்தால் நான் விளையாட சென்றிருந்தேன்.
சரி.
அப்பொழுது நாங்கள் பவள ஆளுக்கு ஒரு தேரானது ஓட்டி நாங்கள் இந்த தென்மதுரை வீதியிலே விளையாடி கொண்டிருந்தோம்.
ஓஹோ,
அப்பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஆளுக்கு ஒரு ரதமானது வைத்திருந்தார்கள்.
வைத்திருந்தார்
நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்ததோ அதாவது முத்து ரதம்.
முத்துரதம்.
இந்த முத்து ரதத்திலே இந்த தென்மதுரை சீமையில நான் தேரோட்டி விளையாடி கொண்டிருந்தேன்.
ஆஹா
அப்பொழுது என்னுடைய தேரானது முத்து தேர் உடைந்து முத்துக்கள் எல்லாம் சிதறி ஓடியது.
ஆஹா
அப்பொழுது என்னுடன் விளையாடி என்னுடைய நண்பர்கள் எல்லாம் என்னை கைகொட்டி நகைத்தார்கள், என்னை பார்த்து சிரித்தார்கள், பரியாசம் பேசினார்கள்.
ஆஹா,
அதனால என்னடா புலேந்திரா, இப்படி இந்த பவளத்தேர் உடைந்த, அதாவது முத்துத்தேர் உடைந்ததற்கு இவ்வளவு அழுகின்றாய், இப்படியெல்லாம் நீ வந்து பேசிக் கொண்டிருக்கிறாய். இந்த உலகத்திலே உயர்ந்தது இந்த முத்துத்தேர் கிடையாது. இப்படி அழுது புலம்பி கொண்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாயே, என்ன பவளத்தேரா உடைந்து விட்டது அப்படி என்று என்னுடன் விளையாடிய பாலர்கள் எல்லாம் என்னை பார்த்து கேட்டார்கள்.
புலம்பிக் கொண்டிருக்கிறாயே. கேட்டார்கள்.
அதனால இப்படி அழுது புலம்பிக் கொண்டிருந்த நான் அப்பொழுது இந்த உலகத்திலே முத்தை விட பவளம்தான் பெரிதா என்று கேட்டேன். அதற்கு என்னுடன் விளையாடிய பாலர்கள் எல்லாம் இந்த உலகத்திலே பவளம்தான் பெரிது அப்படி என்று சொன்னார்கள். அவர்கள் அப்படி சொன்ன உடனே என்னை கைகொட்டி நகைத்ததால் என்னுடைய உள்ளமே மெழுகு போல் உருகியது. என்னுடைய நண்பர்களிடத்திலே நான் அதாவது ஒரு சபதத்தை வைத்துவிட்டு வந்திருக்கிறேன்.
எப்படி?
எப்படி என்றால், அதாவது மூன்று நாள் ஆறு பொழுதுக்குள்ளாக நீங்கள் சொன்னது போல அந்த பவளத்தேராய் நான் இந்த தென்மதுரை சீமையிலே ஓட்டவில்லை என்றால் அர்ஜுனனுக்கும் அதாவது அல்லிக்கும் பிறந்த அழகு
ஓட்டவில்லை என்றால்
என்ன
இல்லை, இது சத்தியம் என்று சொல்லிவிட்டு நான் வந்துவிட்டேன்.
இல்லை.
அப்படி மூன்று நாள் ஆறு பொழுதிற்குள்ளாக இந்த தென்மதுரை வீதியில பவளத்தேர் ஓட்டவில்லை என்றால் நான் இதே இடத்தில் மாண்டு மடிகிறேன் என்று சத்தியம் செய்துவிட்டு வந்திருக்கிறேன் அம்மா.
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா?
சத்தியம் தவறா சந்திரகுலத்தில் பிறந்தவன், கோடிட்டால் கோடு தவறாது.
பிறந்தவன். ஆமாங்க.
நான் பெற்ற மாணிக்கமே, நீ செய்த சத்தியம் வேறல்ல, நான் செய்தால் வேறல்ல.
மாணிக்கமே. ஆஹா.
இருந்தாலும் எந்த வீதியின் வழியாக மூணு திங்கள் ஆறு பொழுதுக்குள் பவளரதம் ஓட்டாவிட்டால் இந்த பாலகன் நான் அக்கினி மூட்டி அதே வீதியில மாண்டு மடிதம் என்று உரைத்தாய். ஆகட்டும், நீ அந்த புறமாக சென்று பால் பதார்த்தங்களை சாப்பிட்டு வா. உனக்கு பவளரதம் தானே வேண்டும், நான் தருகிறேன், போய் வா.
ஆமா,
டேய் அம்மா கொடுத்துருவாடா சத்தியம் பண்ணாலா?
இந்த புள்ளி அடிச்சுட்டாடா வலிக்கு.
அதுக்கு அவ புண்டை நக்கு. டேய் ஆஹா.
இல்லை இருந்தாலும் சரியான சந்திரகுலத்தில் பிறந்த சரியான சந்திரகுலத்தில் பிறந்தவர்கள்.
ஏங்க நீங்க பார்த்தது இல்லையா?
என்னுடைய கணவருக்கு இந்த செய்தி அதிசீக்கிரமாக செய்து என் கணவரை அழைத்து வந்து
ஓஹோ.
அம்மா பவளத்தேர் கொண்டு வந்துட்டியா?
உன்னெல்லாம் பிள்ளைன்னு பெற்றது ஒரு கல்லை பெத்தினா கூட நல்லா அழுக்கு துணி துவைச்சிருக்கலாம்.
ஏமா
டேய் ஏன்டா பவளம் என்னடா இதுல இருக்கிற விஷயமாடா?
என்னைக்கு உங்க அப்பா விட்டுட்டு போனான்னு
டே அண்ணா,
ரெண்டு நாள் ரெண்டரை நாள் ஆகுமாடா.
அன்னைக்கே கொண்டு போய் பால்டையில ஊத்தி ஊத்தி கொண்டிருக்கணும்.
டே அண்ணா, நான் செத்து போயிருவேன்டா.
செத்தா புண்டையா ஒண்ணாச்சுடா.
ஆட தேடி பையா.
எத்தனை தேவடி பையன்டா டேய்.
அதனால கொடுத்துவ கடிதத்தை
அதனால ஆகட்டுங்க. ஏமா நீ தேவடியால? டேய் பாக்குறியாப்ப?
எழுதக்கூடிய கடிதம்
ஆ வாடா டேபிள் வா, நீ ஒன்னதான் கூப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஏண்டா
நீ டேபிள் வாயில வாய் பேசக்கூடாது. இப்படி கூப்பி
இந்த வாட்ட போதுமா?
இப்படி கும்மரா
ஓட்டினாலும் ஒன்றரை படம் தான் ஓப்பேன்.
கெட்ட பாடுங்களே. ஆ சொல்லுங்கம்மா.
ஸ்ரீ ராஜ ராஜ ஸ்ரீ ராஜகணம் பொருந்திய,
ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி
ஏய் ராஜ ராஜ ஸ்ரீ ராஜகணம் பொருந்திய
ராஜராஜஸ்ரீ ராஜகணம் பொருந்திய
யுதிஷ்டிரனும் தருமராஜருக்கு
யுதிஷ்டர் என்ற தர்மராஜருக்கு
தென்மதுரை ஆளக்கூடிய அல்லி மகாராணி எழுதக்கூடிய கடிதம் என்னவென்றால்,
தென்மதுரை ஆளக்கூடிய அல்லி மகாராணி எழுதக்கூடிய கடிதம் என்னவென்றால், நேத்து
நேற்று தினமாகப்பட்ட நேத்தா
இல்லம்மா
நான் என்ன சொல்றேன்,
நீ உன் போடு. நேற்றைய தினத்தில்
மகனாக பாலபுலேந்திரன்
மகனாகிய பாலபுலேந்திரன்
பாடசாலை போய் மறுவழியில,
பாலசாலை போய் திரும்பும் வழியில
அதாவது சூறாவளி காற்றில சிக்கி உயிர் வருவதும் போவதுமாக இருக்கிறது.
சூறாவளி காற்றில் சிக்கி உயிர் வருவதும் போவதுமாக இருக்கிறது.
கண்ணெல்லாம் ஏற குற்றி வாயில நுரைத்தல்ல
கண்ணெல்லாம் ஏற குற்றி வாயில் நுரைத்தல்ல
என் மகன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான்.
என் மகன் உயிருக்கு போராடிய நிலையில் உள்ளான்.
இந்த கடிதத்தை கண்டவுடன் என் கணவராகப்பட்ட அர்ஜுன மன்னன்
இந்த கடிதத்தை கண்டவுடன் உங்க கணவராகப்பட்டார். அம்மா ஒரு நிமிஷம், இங்கி தீர்ந்து போச்சுன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் அபவுட்டன்.
முதலாம் அப்படி கொடை கொடன்னு.
ஆ புட்டை போடு.
முகூர்த்தம்.
உதிஷ்டனன் தர்மராஜன் என் கணவராகப்பட்ட அர்ஜுன மன்னன்
கடிதத்தை கண்டவுடன் கணவராகப்பட்ட அர்ஜுன மகாராஜரை தென்மதுரைக்கு அனுப்பி வைக்க வேண்டும்.
தென்மதுரைக்கு வர வேண்டும். இல்லை என்றால் இந்த அல்லி மகாராணி இந்திர பிரசவத்து மேல் போர் தொடுப்பேன்.
இல்லை என்றால் இல்லை என்றால் அல்லி ஆகப்பட்டவள் இந்திரபிரஸ்தவத்தின் மேல் போர் தொடுப்பேன்.
இப்படிக்கு அல்லி மகாராணி எழுதக்கூடிய கடிதம்.
இப்படிக்கு அல்லி மகாராணி எழுதக்கூடிய கடிதம்.
ஆச்சா.
ஏமா இப்பெல்லாம் கையெழுத்தெல்லாம் செய்யறதில்ல. ஆதார் கார்டுக்கு ரேவ ரேகத்தான் தேவைப்படுது. ரேகையை ஒட்டி வாங்க, ரேகை ஒட்டுங்க.
ஆகட்டும், இதை வாயுதேவனிடத்தில் கொடுத்து அதை சீக்கிரமாக இந்திரபிரஸ்தம் போகணும்.
வா வாய் தேவை நான் கூப்பிட்டா வரமாட்டாமா, நானே கொண்டுட்டு போறேம்மா.
ஆகட்டும், வந்து பெற்றுக்கொள் அரண்மனைக்குள்.
செலவு காசு எங்க? அரண்மனைக்குள்ள.
ஆமா,
உள்ள ஆண்டவங்க ஆண்டவன் வாங்கிட்டு போ.
ஆகட்டும், போய் வருகிறேன்.
அப்ப ஆண்டவனையே கூட்டிட்டு போக சொல்லு. அப்ப ஆண்டவனையே கூட்டிட்டு போக சொல்லு.
ஏ ஏமா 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 அவன் தூக்கி போட்டு போற மாதிரி கேடு பண்ணாத.
ஏமா ஆண்டவன் கொடுப்பான்னா ஆண்டவன் தானே கொண்டு போகணும்.
போ.
ஆகட்டும், அதி சீக்கிரமாக சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.